நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் மின்னெஞ்சில் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரு பயிற்சி பலன்களை வந்து பார்ப்போங்க குருவானவர் இந்த தடவை ஒரு ஸ்பெஷலுங்க ஏன் அப்படின்னா திருக்கணிதப்படியும் வாக்கிய பஞ்சாங்க படியும் ரெண்டு பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் பயிற்சி இது வந்து தமிழுக்கு வந்து பார்த்தோம்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பார்க்க கோடி நன்மை குருவோட பார்வைப்படுற இடங்கள்ல அனைத்து விதமான தோஷங்களையும் குருவானவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருங்க இது வரைக்கும் மேஷத்துல இருந்த குரு இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போறாருங்க மேஷம் அப்படின்னா காலப்புருஷனுக்கு முதலாம் வீடுங்க ரிஷபம் அப்படிங்கிறது காலப்புருஷனுக்கு இரண்டாம் வீடு இரண்டாம் வீடு அப்படின்னா தனம் குடும்பம் ஸ்தானம் பண வரவ கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த பண காலப்புருஷனுக்கு பண வரவ கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தானத்துல இந்த வருடம் குரு வர்றது எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க குறிப்பாக ஒரு சில ராசிகள் அதாவது எந்த ராசிகள் எல்லாம் குரு பார்வைப்படுதோ அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே இன்னும் சூப்பராக இருக்குங்க குருவானவர் ரிஷபத்தில் இருந்து தனது அஞ்சாம் பார்வையாக கண்ணியையும் தனது ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும் தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்குறாருங்க இது வந்து மிகச்சிறப்பான அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராசிக்காரங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் எழுற சனியில் ரொம்ப அஷ்டம சனியில் பாது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திகிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு லாபத்தில் வர்ற குரு ரொம்பவே சூப்பராக இருப்பாருங்க இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு நல்லா நல்லாயிருக்குமா எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து குரு பயிற்சியானது எப்படி இருக்குன்னு வரிசையாக பார்ப்போம் கடகராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க கடகராசிக்கு இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்பொழுது பதினோராம் இடமான ரிசபத்துக்கு போகிறாருங்க பத்தாம் இடத்துல இருந்து தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உத்தியோகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் தொழில் செய்கிற இடத்துலையும் உத்தியோகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட பேர் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தீங்க கூடவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனியும் நடந்துட்டு இருந்துச்சுங்க தற்பொழுது குரு லாபஸ்தானத்துக்கு போகிறது உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு தீர்வாக வந்து அமைய போகுதுங்க எங்கள் இது வந்து அஷ்டமசனம் நடக்குதுங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குமா எங்களுக்கு பணவரவு வருமா தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் குருவோட அருளால் உங்களுக்கு தொழிலும் நல்லா இருக்க போகுதுங்க பணவரவும் சூப்பராக இருக்க போகுது உங்களோட கடன் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தீரப்போகுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வண்டி வாகனங்களில் போகும்போதும் உடல் ஆரோக்கியத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க அதே மாதிரி பெரியவர்கள் கிட்டத்த நீங்கள் எப்போயுமே மரியாதையாதான் நடந்துக்குவீங்க இருந்து குரு பகவான் அப்படின்னா பெரியவருங்க பெரியவர்களுக்கு எந்த அளவு மரியாதை கொடுத்து நீங்க நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பது கூறிய வருங்க இது வந்து நன்மை செய்யக்கூடியவராகவும் உங்களுக்கு குரு வந்துடுறார் ஆறாம் இடம் என்பது உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்போ உத்தியோகத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் அதே மாதிரி ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை இன்னும் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய வேலை வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க அதே மாதிரி ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் உங்களுக்கு அனைத்து விதமான பாகியங்களையும் குரு பகவான் வந்து வெளிநாட்டு வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கிடைக்க போகுதுங்க அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது குரு வந்து உங்களுக்கு எந்த இடங்களில் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லாபஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடத்துலேருந்து மூன்றாம் இடம் அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் இந்த இடங்களில் பார்க்குறாருங்க மூன்று அஞ்சு ஏழு மிக முக்கியமான இடங்கள் மூன்றாம் இடம் என்பது முயற்சிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அதனால் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் இது நாள் வரைக்கும் ஒரு தடைகள் இருந்துக்கிட்டே இருந்தது கடந்த ஒன்றரை வருஷமாக கிட்டத்தட்ட மூணு வருஷமாக வச்சுக்கலாம் இந்த மூணு வருஷ காலமாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் ஏகப்பட்ட தடைகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருந்தீங்க இப்போ தற்பொழுது அது விலகி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருடம் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க வெளிநாடு போகக்கூடிய யோகம் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியாக வெளிநாடு போகணுன்னு நினச்சிட்ருக்கவங்களுக்கும் இந்த வருஷம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க வெளிநாட்டிலேருந்து சுப தகவல்கள் உங்களை வந்து தேடி வருங்க மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரம் இளைய சகோதரர் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகுது உங்களுக்கும் அவருக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா தற்பொழுது அது விலகி நீங்கள் வந்து குடும்ப குடும்பத்தோட சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கூடிய யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க அதே மாதிரி நாலாம் பாவத்திற்கு மூணாம் பாவமாக வந்து வர்றனால நீண்ட நாட்களாக சொத்து வந்து விற்கலையேன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு நீண்ட அந்த சொத்து விற்று அதன் மூலியமாக வேறு சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க அடுத்து அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடத்துல குருவோட பார்வைப்படுதுங்க அஞ்சாம் இடம் என்பது வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் குழந்தைகள் ஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குருவோட பார்வைப்படுறனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க உங்களோட குழந்தைகளுக்குன்னு எதிர்கால தேவைக்காக சேமிப்பீங்க உங்கள் குழந்தைகளோட படிப்பில் அக்கறை எடுத்துக்குவீங்க உங்கள் குழந்தைகளோட எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க உங்களோட அதாவது கடகராசிக்காரங்க இருக்க வளர்ந்த குழந்தைகளின் திருமணம் ஆகாம இருந்துச்சுனா அவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான காலகட்டமாகவும் இந்த குரு பயிற்சி இருக்குங்க அடுத்து அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியதுன்னு சொன்னாங்க இதனால் வரைக்கும் ஒரு சின்ன அதிர்ஷ்டம் கூட இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் குறிப்பாக அஞ்சாம் இடம் குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது குல தெய்வ வழிபாடுகளை நீங்கள் இந்த சமயத்தில் முறையாக செய்ய செய்ய உங்களுக்கு அனைத்து விதமான அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு வந்து தேடி வருங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க ஏழாம் இடத்துல குரு பார்க்குறது ரொம்பவே அற்புதமான அமைப்புங்க ஏழாம் இடம் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை குறிக்கக்கூடிய இடங்க அதனால் உங்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாக ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த குரு பயிற்சி இருக்குங்க உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணைகளுக்கு வந்து கிடைப்பாங்க டிவோர்ஸ் ஆயிடுச்சு நாங்கள் இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இரண்டாம் திருமணம் கிடைக்குங்க கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் நீங்கள் மனசு விட்டு பேசி உங்களுக்குள்ள ஒரு அநியோன்யம் அதிகரிக்கிறதுக்கான ஒரு அற்புத காலமாக இந்த குரு பயிற்சி காலம் வந்து இருக்க போகுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால உங்கள் தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீர்றத்துக்கான ஒரு நல்ல காலமா இருக்குங்க தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்க போகுதுங்க தந்தைக்காக நீங்க வந்து நிறைய வந்து தந்தையோட தந்தையோட சேர்ந்து நீங்க வெளிநாடு போகிறதுக்கு வெளியூர் போகிறதுக்கு அந்த மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க ஆனா பயணத்துல மட்டும் முன்னேற்பாடுகள் தகுந்த முன்னேற்பாடுகள் செய்துட்டு போறது ரொம்பவே நல்ல விஷயங்க இன்னும் இந்த குரு தசையை சாதகமாக மாத்திக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு விநாயகர் வழிபாடு ரொம்பவே நல்லதுங்க குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே உங்களுக்கு நல்ல விஷயம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார் ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா நீசமாக இருக்காரா அஸ்தங்கதமாயிட்டாரா வக்ரமாக இருக்காரா எந்த இடத்துல இருக்கார் ஒன்றாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்காரா கேந்திரஸ்தானங்களில் இருக்காரா அப்படின்னு பார்த்தா தான் இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுசாக பர்ஃபெக்டாக அமையுங்க உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க உங்கள் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரடிக்ஷனை கொடுக்குறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க